விருச்சிக ராசி அன்பர்களுக்கு december மாதத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைவுகளும் அதனுடைய பலன்களும் எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவா விவரமா பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலேயே உங்களுடைய 10ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் நின்று 7ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு டைரக்டா பார்க்கக்கூடிய இந்த தருணம் சிவராஜ யோகத்தை உண்டாக்கிடும். ஒரு புறம் சிவராஜ யோகம், இன்னொரு புறம் புதன் ஆதித்யா யோகம் சொல்லுவோம். இந்த அமைப்பு இந்த இடத்துல உண்டாகுது. உங்களுடைய ராசிக்கு குறிப்பா சொல்லணும்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி நிற்கிறாரு. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு சுச்சுவேஷன். 2025ஆம் வருடத்தில் நிறைய கிரக மாற்றங்கள் உண்டாக போகுது, உருவாக போகுது. பெரிய லெவல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள் அளிக்கக்கூடிய அமைவுகளை பத்தி அடுத்த காணொலியில நம்ம தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த அமைவுகள் இருக்கிறதுனால அந்த 25ஆம் வருடத்திற்குண்டான முதற்படி இந்த december மாதத்திலேயே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் இந்த இடத்துல உண்டாகும். அவ்வளவு நல்ல அற்புதமான அமைப்பு இந்த இடத்துல இருக்கு. அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இந்த இடத்துல பலம் பெறக்கூடிய இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா 10ஆம் இடம் பலம் பெறுது. எப்படின்னா 10ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் குருவால் பார்வை பெற்று தான் குருவை பார்க்கும் பொழுது சிவராஜ் யோகா அமைப்பு உண்டாயிடும். ஒண்ணு, 10ஆம் வீடு ஸ்ட்ராங் ஆயிடும். ரெண்டு, தனஸ்தானம், ரெண்டாம் வீடு இங்க ஸ்ட்ராங் ஆயிடும். ஒரு ரெண்டாம் வீடு ஸ்ட்ராங் ஆகும் பொழுது அந்த வீடு குடும்பம் சார்ந்த இடம். குடும்பம் மட்டும் இல்லாம தனம், செல்வம், செல்வாக்குக்கு சார்ந்த இடம், வாக்கு சம்பந்தப்பட்ட இடம், இது எல்லாமே உங்களுக்கு பலம் பெறும். அப்போ இரண்டாம் பாவம் பலம் பெற்றுடும். 3, 4, 5ஆம் பாவம் இருக்கு இல்லையா, அடுத்தது ஐந்தாம் வீடு குரு பகவானுடைய வீடு, அந்த வீடும் உங்களுக்கு பலம் பெற்றுடும். அப்ப ஐந்தாம் வீடுன்றது புத்திரபாகியம், பூர்வ புண்ணிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஒருத்தருடைய அதிர்ஷ்டங்கள் சார்ந்த இடம், ஆழ்ந்த சிந்தனைகளும் உங்களுடைய ஆசைகளும் சார்ந்த இடம், அது லட்சியங்கள் சார்ந்த இடம். அப்போ அந்த இடம் ரொம்ப ஹைலைட்டா பலம் பெற்றும். அப்போ தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயங்களும் அந்த இடத்துல கை கூடும். அப்போ ஐந்தாம் வீடு பலம் பிளஸ் ரெண்டாம் வீடு பலம், அடுத்தது 10ஆம் வீடு பலம். இந்த இடங்கள் பலம் பெறுவது மட்டுமல்லாம இந்த அமைப்பு எந்த இடத்துல உருவாகுதுன்னா இரண்டாம் வீட்டிலிருந்து உங்களுடைய ராசியிலேயே உருவாகுது. அப்போ உங்க ராசி பலம் பெறுது. அப்போ உங்க ராசி ஸ்ட்ராங் ஆகுது. உங்க ராசிக்கு அடுத்தது ஏழாம் பாவம் பலம் பெறுது. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடங்கள் பலம் பெறக்கூடிய இந்த மாதம் இது எல்லாமே உங்களுக்கு உண்டாகும். இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு உருவாகும். ஃபர்ஸ்ட் உங்க ராசி. அப்ப உங்க ராசி ஸ்ட்ராங் ஆச்சுனாலே நீங்க செய்யக்கூடிய வேலைகள் இந்த மாதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். இத்தனை நாளா யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க, இப்ப சடனா ஆக்டிவ் ஆயிருப்பீங்க. இந்த அமைப்பு இந்த மாதம் மட்டுமேன்னு சொல்ல முடியாது. அடுத்து இதற்கு முன்னாடியே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து december மாதத்திற்கு முன்னாடியே 10 நாளைக்கு முன்னாடியே இதனுடைய ஆக்டிவ் இந்த குரு இந்த சூரியனுடைய இணைவு உருவாயிடும், இந்த பார்வை உருவாயிடும். அப்போ இத்தனை நாளா வெயிட் பண்ண நீங்க இப்ப சடனா ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு சூழல், சடனா இறங்கி அதை செயல்படுத்தி ஒரு சக்சஸ் அடையக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கிடுவீங்க. நீங்க பேசக்கூடிய பேச்சும் சரி செயலும் சரி ரொம்ப ஆக்டிவா இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். உங்களுக்குரிய சில விஷயங்களை ஸ்ட்ராங் பண்ணிடுவீங்க.
நீங்க இருக்கிற இடம் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்த அந்த பேஸை ஸ்ட்ராங் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்குரிய சில விஷயங்கள் உருவாக்கக்கூடிய ஒரு நேரம். மண், பூமி, பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வீடு கட்டக்கூடிய யோகம், உங்களுக்காக ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப நாளா நான் நினைச்சிட்டு இருக்கேன், அதற்கு இப்போ அதற்குண்டான வாய்ப்பை உருவாக்கிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைவு இந்த இடத்துல உண்டாயிடும். ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய இந்த இடத்தில் உங்களை சார்ந்த விஷயங்கள் அடுத்தது என்னன்னு கேட்டீங்கன்னா கனெக்ட் ஆகுறது ஏழாம் இடம் இல்லையா? திருமண முயற்சிகள் ரொம்ப நாளா தடைப்பட்டு நான் போய் பார்த்தா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது, என்னை வந்து பாக்குற மணமகனுக்கு கல்யாணம் ஆயிடுது, ஆனா என்னன்னே தெரியல எங்களுக்கு, எனக்கு கல்யாணம் ஆகல. திருமண முயற்சிகள் எடுத்தா எல்லா தகுதி இருந்து, எல்லா திறமை இருந்து, எல்லா ஆற்றல் இருந்து மிஸ் ஆயிட்டே இருக்கு. மணவரை வரைக்கும் போனா கூட தடைப்பட்டு வெளியில வரக்கூடிய நிலைமை சில இருக்கு. அப்போ இந்த நிலை மாறுமான்ற ஒரு சூழலில் இருந்த உங்களுக்கு அது மாறக்கூடிய ஒரு தருணம் மட்டுமல்லாம இது பெரிய லெவல்ல டர்னிங் அளிக்கக்கூடிய ஒரு நேரமா இது உங்களுக்கு இருக்கும். அப்போ முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணீங்கன்னா திருமணம் கைக்கூடி வரப்போகுது. ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. விருச்சக ராசி அன்பர்களுக்கு அதிக அளவுல பாதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கிருந்து அடிவயிறு வரைக்கும் பிரச்சனைகள் கொடுக்கும். சிலருக்கு கேஸ்ட்ரிக் இந்த இடத்துல வலிக்கிற மாதிரி இருக்கும், இங்க அடிவயிறு வலிக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப வலி. இன்னும் சிலருக்கு வந்து ஒட்டுக்குடல் வர்ற அளவுக்கு அல்சர் சம்பந்தப்பட்ட வரைக்குமே பிரச்சனைகள் கொடுக்கும். இதனால சிலருக்கு அறுவை சிகிச்சையே நடக்கக்கூடிய சூழலை உண்டாக்கிடும். இதனால ஒரு நல்ல ஜீரணம் இல்லாத ஒரு நிலை, உங்களுடைய கடந்த சனி வக்கர நிலைகளும் கிட்டத்தட்ட விருச்சிகராசி என்பவர்களுக்கு 4-5 வருஷமாவே நிறைய சிரமங்களை நீங்க சந்திச்சு வந்தீங்க. 5-6 வருஷமா உங்க வாழ்க்கையில யாருக்குமே இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு. அப்போ இந்த மன அழுத்தங்களில் படுத்தா தூக்கம் இல்ல, பல யோசனைகள் பல சிந்தனைகள்ன்ற அளவுக்கு சில பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அப்படி தூக்கம் இல்லாம, சரியான ஒரு உறக்கமும் இல்லை, சரியான ஒரு உணவு முறையும் இல்லை, எல்லாமே இங்க எதிர்மறைவா இருக்கு. இதனால ஆரோக்கிய பாதிப்பு சந்திச்ச உங்களுக்கு அதிலிருந்து மீண்டும் ஒரு ரிலீஃப் ஆகக்கூடிய ஒரு நேரம் தான் இது. அப்போ 100% உடம்புல இருக்கிற பிரச்சனைகள் நீங்க போகுது. அதனால எந்த பாதிப்பும் இல்லாத அளவுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அடுத்தது உங்களுக்கு ஸ்ட்ராங் ஆகக்கூடிய இடம் தனஸ்தானம். ரெண்டாம் வீடு குடும்ப சம்பந்தப்பட்ட இடம். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு, மன அழுத்தங்களை சந்திச்சு அமைதியா இருந்த குடும்பம், கௌரவமா இருந்த குடும்பம், மூன்றாவது நபர்களால வந்த குழப்பங்களால இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அண்டர்ஸ்டாண்டிங்குமே பாதிக்கப்பட்டு தேவையில்லாத தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த குடுக்கல் வாங்கல் ரீதியும் இன்னைக்கு உங்களுடைய மனசை உடைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை கொடுத்து சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய நேரம். டைவர்ஸ் ஆகக்கூடிய நிலைமைக்கு போன கணவன் மனைவி கூட ஒன்றிணைந்து மீண்டும் வாழக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும். கூட பிறந்தவங்க, உடன் பிறப்புகளால இருந்த பல மன அழுத்தங்கள் தாண்டி எல்லாத்தையும் நீங்கி சொத்து ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சரி பண்ணி மீண்டும் ஒரு நல்ல கான்செப்ட் உருவாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்கிடுவீங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு தனஸ்தானம் மட்டும் பிரச்சனை இல்ல, இப்ப பிரச்சனையில் இருக்கக்கூடியது சரியாக நினைக்க வேண்டாம். அதோட தனமும் செல்வமும் செல்வாக்கும் உங்களுக்கு பெருகும். எப்படின்னா ரொம்ப நாளா கடன் சுமைகளும் மன அழுத்தங்களும் பாதிப்புகளும், ஏன்னா ஒரு புறம் உங்களுக்கு வந்து 10ஆம் பாவம் இங்க பலம் பெறுது இல்லைங்களா? அப்போ தொழில் ரீதியில நிறைய சரிவுகளை சந்திச்சு மன அழுத்தங்களுக்கு ஆளாகி நம்பிக்கை நாணயத்தோடு கொடுத்தவங்களுடைய நாணயத்தை காப்பாத்த வாங்காத இடத்துல வாங்கி எல்லாமே பத்தஞ்சு கொடுத்து இன்னைக்கு கௌரவத்துக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து மேனேஜ்மெண்ட் பண்ணிருப்பீங்க. உங்களை தவிர வேற யாராலையும் இவ்வளவு வரவு செலவு பண்ணிருக்க முடியாது. பட் இதுல என்னன்னா கடன் சுமைகள் மட்டும் இல்லாம வட்டிக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்கி வட்டி கட்டி கட்டி கடன் சுமைகள் அதிகமா இருக்கும். அப்போ இது எல்லாமே சரி செய்யறதுக்கு ஒரு நல்ல ஏதாவது ஒரு மேனேஜ்மெண்ட் வேணும். ஒன்னும் உங்களுக்கு இங்க பலம் பெறது அஷ்டமஸ்தானத்துக்கு புதனும் இந்த சூரியனோட இணைஞ்சிட்டாரு, லாபஸ்தானாதிபதியும் புதனும் இங்க இணைஞ்சிட்டாரு. அப்போ அஷ்டமஸ்தானம்ன்றது என்ன? திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம். ரொம்ப நாள் நீங்க வந்து வறுமையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு சார்ந்த அந்த இடம், அந்த வறுமை நீங்கக்கூடிய ஒரு சூழல் இந்த இடத்துல உருவாகிடும். அதே நேரத்துல திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் தொழில் சார்ந்த ரீதியில் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில சிலருக்கு ப்ரமோஷன் கிடைச்சி அதனால ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கும். அந்த 10ஆம் பாவம் சூரிய பகவான் பலம் பெற்றிருக்கிறாரு நான் சொன்னேன் இல்லைங்களா? அப்போ தொழில் சார்ந்த மேன்மைகள் ஒரு பக்கம் கிடைச்சிடும், தொழில ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். நீங்க ஒரு அரசியல் துறையில் இருந்தாலும் சரி, அரசாங்க துறையில் இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்துல ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து காக்கிச்சட்டை துறையில இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சில வாய்ப்புகளால, ஏன்னா சூரிய பகவானுடைய வீடு இல்லையா, கம்பல்சரி செவ்வாய் பகவான் காக்கிச்சட்டை சார்ந்து அதிகாரப்பூர்வமான ஒரு சாதாரண ஒரு கான்ஸ்டபிள்ல இருந்து ஒரு பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய துறையில அதிகாரப்பூர்வமா நம்பர் 1ல இருக்கக்கூடிய ஒரு எல்லா பவர்ஃபுல்லா இருக்கிறவங்கள வரைக்குமே அந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த செவ்வாயும் சூரியனும் கனெக்ட் ஆகுது. அப்போ உங்களுடைய நேர்மைக்கும் உங்களுடைய அயராத உழைப்புக்கும் திடீர் புகழ், பேர் புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அந்த சிலரெல்லாம் அவார்டு வாங்குவீங்க, சிலரெல்லாம் ரெக்கார்டு பிரேக், இந்த ரெக்கார்டை யாராலையும் பண்ண முடியாதுன்ற அளவுக்கு இந்த நேரத்துல அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். பதவி உயர்வு உண்டாயிடும் வாழ்க்கையில. இது ஒரு நல்ல ஒரு கிரக இணைவு. ஏன்னா இந்த ராசியினுடைய அதிபதியும் பாத்தீங்கன்னா பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துல போய் நிக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. அதனால 100% தொழில் பலம் பெறும், வேலை சார்ந்த இடம் பலம் பெறும், நீங்க செய்யற வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல் நீங்கும். ஏற்கனவே மத்தவங்க செஞ்சு நீங்க பாதிக்கப்பட்ட அந்த தப்புக்கு நீங்க பாதிக்கப்படக்கூடிய நிலைமையெல்லாம் சந்திச்சு வந்து அது ஏதாவது இஷ்யூ ஆயிடும் ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். அப்போ தனம், குடும்பம் சார்ந்த இடம் பலம் பெற்றுடுச்சு, தொழில் வேலை சார்ந்த இடம் 10ஆம் இடம் பலம் பெற்றுடுச்சு. இது எல்லாமே இந்த december மாதத்துல ஒரு நல்ல ஆக்டிவான ஒரு அமைப்பு இருக்கும். அதுலயும் உங்களுக்கு வந்து லாபஸ்தானம் பலம் பெற்றதுனால உங்களுக்கு மிகுதியான லாபத்தை உண்டாக்கக்கூடிய நிலைமை உருவாயிடும். அந்த லாபஸ்தானம் மட்டும் இல்லாது முன் சகோதர ஸ்தானம், முன் சகோதரி சம்பந்தப்பட்ட இடம். அப்போ உங்க மூத்தவங்க கல்யாணம் ஆகாம இருந்தா அவங்களுக்கு ஆயிடும். திருமணமாயி அவங்களுக்கு திருமண வாழ்க்கையில பிரச்சனை, பயங்கரமான குழப்பங்கள், என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நிலைமையை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் அவங்களுடைய வாழ்க்கையில ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். இதுல குறிப்பா சொல்லணும்னா பஞ்சமஸ்தானம் இருக்கு இல்லையா, ஐந்தாம் இடமும் உங்களுக்கு பாதிக்கப்பட்டு கடந்த காலகட்டத்தில் இருந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு நேரம் இது. பஞ்சமஸ்தானம்ன்றது லட்சியங்கள், நினைச்சதை முடிப்பீங்க, நினைச்ச இலக்கை அடைவீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு பஞ்சமஸ்தானம் பலம் பெற்றால் ஆசைகள், ரொம்ப நாள் ஆசைகள் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம பூர்வ புண்ணிய இடம் இல்லைங்களா, அப்போ உங்களுக்கு புத்திரபாகியம் கிடைக்காத தம்பதிகளுக்கு புத்திரபாகியம் கிடைச்சிடும். அதுலயும் அந்த இடம் பாத்தீங்கன்னா பஞ்சமஸ்தானம்ன்றது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த இடம். அந்த சொத்துக்களிலிருந்து எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய நிலைமைகள் உண்டாகும். ஆக மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் ரொம்ப மிகுதியான ஒரு காலகட்டங்கள். ஆக மொத்தத்துல முயற்சி எடுங்க. ஒரு நல்ல உத்தியோகத்துல, அரசு உத்தியோகத்துல இருக்கிறவங்க படிப்படியா அடுத்தடுத்து அடுத்து அடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாக்கிடும். எந்த இடத்துல இருக்கீங்கன்னா அந்த இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு போயிடுவீங்க. அந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா இதுல குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு ஏழாம் பாவம், ஏழாம் இடம் பலம் பெறுது. அந்த ஏழாம் இடம்ன்றது உங்களுக்கு சுபகாரியம் மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட தொழில், அந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க அது இன்னும் நல்லா அடுத்த கட்டத்துக்கு போகும். இல்ல ஏற்கனவே பிரச்சனை ஆயிடுச்சு, பார்ட்னர்ஷிப்புக்கு எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு வர வேண்டியது வந்தா போதும், அதுக்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பா இந்த நேரத்துல அது சரி செய்திருவீங்க. அப்புறம் நட்பு, நல்ல நட்பு, ரொம்ப நாளா நல்ல பழகிய நட்பு, நல்ல கௌரவமான கொடுக்கல் வாங்கல் எல்லாம் நல்லா இருந்தது, காரணமே சம்மந்தமே இல்லாம இன்னைக்கு எல்லாமே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சு வருத்தத்துல இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அந்த பிரச்சனைகளை அழகா சரி செய்து ஒரு நல்ல இலக்கை அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு நட்பு மீண்டும் ஒன்றிணைந்து நிற்கக்கூடிய ஒரு அருமையான தருணமா இருக்கும். குறிப்பா உங்களுடைய கிளைண்ட், நீங்க வேலையில இருந்தாலும் சரி, வேலையில நீங்க ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல நீங்க தொழில் செய்து நீங்க வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வரக்கூடிய கிளைண்டை திருப்திப்படுத்திடுவீங்க. அந்த அளவுக்கு இந்த இடம் ரொம்ப பலமான ரீதியில் இருக்கு. மொத்தத்துல இந்த காலகட்டங்கள் உங்களுக்குரிய ஒரு காலம். பஞ்சமஸ்தானம் புத்திர பாக்கியம் நான் சொன்னேன். உங்களுடைய பெற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் தடப்பட்டு நின்னால் அதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா இது இருக்கும். திருமண விஷயங்களும் சரி, வேலை வாய்ப்புகள் சார்ந்த விஷயமும் சரி, தொழில் சார்ந்த விஷயங்களும் சரி, இது எல்லாமே அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆயிடும். மேற்கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். ஆக மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலமா இது இருக்கும். இதுல உங்களுக்கு 12ஆம் வீட்டிற்கு அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் 3ஆம் வீட்டில போயிடுவார் 15ஆம் தேதிக்கு மேல december மாசத்துல. அப்போ வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளுக்கு உண்டான முயற்சிகள் 15ஆம் தேதிக்கு மேல ஸ்ட்ராங்கா இறங்குனீங்கன்னா ஒரு நல்ல மேன்மைகள் கிடைக்கும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களும் வளர்ச்சி முன்னேற்றங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும்.